வணக்கம் உறவுகளே, இது உங்கள் thiru media, நான் உங்கள் புகழ். காசாவில் மனித உரிமை மீறல்கள் நடப்பதாக பல வீடியோக்களும் பல போட்டோக்களும் வைரலாகிட்டு இருந்து அது உண்மைதான்ட்டு நிரூபிக்கிற விதமாக இன்னைக்கு ஓசிலாண்ட் என்ற ஒரு நிறுவனம் அங்கே ஆய்வு நடத்தியிருக்காங்க. அதை ஆய்வு நடத்தி அவங்க வந்துட்டு அங்கே மனித உரிமை மீறல்கள் அதிகமாக நடந்துட்டு இருக்குது அப்படின்ட்டு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தி நோபல் கமிட்டிக்கு தன்னுடைய பரிந்துரை கடிதத்தை கொடுத்திருக்கிறாரு உலக தலைவர் ஒருத்தர். அவர் யார்? இந்தோனேஷியாவில் ஒரு எரிமலை மீண்டும் வெடிக்க தொடங்கி இருக்குது. அதனால அதை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்துட்டு இடத்த காலி பண்ணிவிட்டு வேற இடம் நோக்கி போயிட்டு இருக்காங்க. அது எந்த எரிமலை? இந்த செய்திகளை நம்ம விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஹமாஸ் நடத்திய திடீர் தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையே கடுமையான போர் நடந்து வருகிறது. அந்த போர்ல பல தரப்பட்ட அப்பாவி பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்காங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 57,000 பேர் அங்க வந்துட்டு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் காயமடைஞ்சிருக்கிறதாகவும் தகவல்கள் நமக்கு தெரிவிக்குது. இப்போ போர் கொஞ்சம் குறைவா இருந்தாலும், தாக்குதல்கள் குறைவாக இருந்தாலும் அங்க மனித உரிமை மீறல்கள் என்பது அவ்வப்போது அவ்வப்போது நடந்து கொண்டுதான் இருக்குது. அங்க ஓசிலாண்ட் என்ற நிறுவனம் அங்க ஒரு ஆய்வு நடத்தி ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில காசாவில பாலஸ்தீனியர்களை வந்துட்டு IDF, அதாவது இஸ்ரேலிய இராணுவம் அங்க மனிதர்களை கேடயமாக பயன்படுத்துவது அப்பட்டமான உண்மை என்று ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்காங்க. இன்டர்நெட்ல நிறைய வீடியோக்கள் வைரல் ஆகிட்டு இருக்குது. அதுல என்னன்னாக்கா, பாலஸ்தீன பொதுமக்களை கண்களை கட்டி கொடுமைப்படுத்துறது, அவங்களுக்கு முகமூடி அணிவிச்சு அவங்கள தாக்குறது, நிராயுதபாணியா உள்ளவங்களை தாக்குறது, கைகள் கட்டப்பட்ட பல பொதுமக்களை IDF வீரர்கள் சூழ்ந்து கொண்டிருப்பது போன்ற வீடியோக்களும் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. ஒரு தெரு வழியாக செல்லும் கவாச வாகனத்தின் பேனட் மேல ஒரு மனுஷன் கட்டப்பட்டு அந்த பேனட் மேல உட்கார வச்சிருக்கிற காட்சி இணையத்துல வைரல் ஆகிட்டு வருது. குறிப்பா ஒரு வீடியோல கைகள் கட்டப்பட்ட நிலையில ஒரு நபர் நிர்வாணமா ஒரு கவச வாகனத்தின் அருகே நிற்பது போன்றும் அவரை சுற்றி 6 IDF வீரர்கள் நிற்பது போன்ற காட்சியும் வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த நபரின் உடம்பில் துப்பாக்கியால் தாக்கப்பட்ட காயங்கள் இருப்பது அந்த வீடியோவில் தெளிவாக தெரிகின்றது. இந்த வீடியோக்களை பார்க்கும்போது காசாவில் மனித உரிமை மீறல்கள் அப்பட்டமாக மீறப்படுவது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. சண்டை தொடர்ந்து கொண்டிருப்பதால் காசாவில் உள்ள மக்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் அதிகமாக உள்ளதாக ஓசிலேண்ட் அறிக்கையின் மூலம் தெளிவாகிறது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் குறித்து பேசிட்டு இருக்கிற இந்த நேரத்துல நேற்று திங்கட்கிழமை நெதன்யாகுவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் சந்திக்கிறாங்க. இன்னைக்கு காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படுத்தணும்ட்டு இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு அழுத்தம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால நேற்று திங்கட்கிழமை ட்ரம்ப் அவர்களை அவர் வெள்ளை மாளிகையில் போய் சந்திச்சாரு. ட்ரம்ப்போட இந்த இரண்டாவது பதவி காலத்துல நெதன்யாகு அவர்கள் அவரை இப்ப மூணாவது தடவை அவரை சந்திக்கிறார் போயிட்டு. இஸ்ரேல் பிரதமரும் அமெரிக்க அதிபரும் சந்திச்சுக்கிட்ட இந்த நேரத்துல வெள்ளை மாளிகைக்கு வெளியில போராட்டக்காரர்கள் காசாவுக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றனர். காசாவில் உள்ள மக்களுக்கு சிறந்த எதிர்காலத்தை நாங்கள் எப்போதும் அளிப்போம் என்று அமெரிக்க அதிபர் கூறுகிறார். மற்றும் அவர்கள் அங்கேயே வசிக்கலாம் அல்லது அவர்கள் விருப்பப்பட்ட இடங்களுக்கு சென்று வசிக்கலாம் என்றும், எங்கள் கொள்கைக்கு ஒத்துப்போகக்கூடிய நாடுகள் எல்லாவற்றுடனும் இணைந்து பணியாற்றுவோம் என்றும், காசாவின் மக்களுக்கு நல்லது எதுவோ அதை கண்டிப்பாக செய்வோம் என்று அமெரிக்க அதிபர் அவர்கள் தெரிவிக்கின்றார். ஆனால் காசா மக்கள் கூறும்போது, நாங்கள் எங்கள் மண்ணை விட்டு நாங்கள் எங்கும் வெளியேற மாட்டோம், நாங்கள் இங்கேயே தான் இருப்போம் என்று திட்டவட்டமாக தெரிவிக்கின்றனர். இந்தோனேஷியாவில் எரிமலைகள் அதிகமாக உள்ளது. அங்கு அடிக்கடி எரிமலை வெடிப்பு என்பது அடிக்கடி நடக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆண்டுக்கு ஒரு முறையாவது அங்கு எரிமலை வெடிப்பது சாதாரண நிகழ்ச்சியாக உள்ளது. அங்கு உள்ள மவுண்ட் லெவோடோபி லக்கி லக்கி என்ற எரிமலை மீண்டும் வெடிக்க தொடங்கியுள்ளது. அது வெடிக்க தொடங்கியதால் அங்கு ஒரு சாம்பல் மேகத்தையே உருவாக்கி இருக்கிறது. இந்த வெடிப்பினால் வெளியேறிய சாம்பல் ஒரு மேக கூட்டத்தையே உருவாக்கி உள்ளது. புளோரஸ் தீவில் உள்ள இந்த எரிமலை மீண்டும் வெடிக்க தொடங்கியுள்ளதால் அதனால் சாம்பல்களும் எரிமலை குழம்புகளும் வெளியேறிய இந்த நேரத்தில் திங்கட்கிழமை வரை எந்த உயிரிழப்புகளும் இல்லை என்று அந்த நாட்டு ஊடகம் தெரிவித்துள்ளது. முதல் சுற்று வெடிப்புக்கு பிறகு அண்டை தீவான பாலிக்கு செல்லும் விமானங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இருந்தபோதும் மறுநாள் செவ்வாய்க்கிழமை காலை மீண்டும் விமானங்கள் இயக்கப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. திங்கட்கிழமை இடி முழக்கத்துடன் ஏற்பட்ட வெடிப்பு மத்திய துவாரத்திலிருந்து 7 கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றளவுக்கு இதன் பாதிப்பு இருக்கும் என்றும் அதை சுற்றியுள்ள மக்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்றும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். அந்த நேரத்தில் மழை பெய்தால் ஒரு விதமான சேறு மற்றும் எரிமலையின் குப்பைகள் அனைத்தும் மழை வெள்ளத்தில் அடித்து வரப்படும் என்றும், அதனால் அங்குள்ள மக்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்றும் நிர்வாகம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளனர். திங்கட்கிழமை ஏற்பட்ட வெடிப்பினால் ஏற்பட்ட எரிமலை குழம்பு நிறுவனத்தின்படி அப்பகுதியில் வாழ்ந்த 4000க்கும் மேற்பட்ட நபர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு தேவையான தண்ணீர், உணவு மற்றும் முகமூடிகள் பற்றாக்குறையாக உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். நன்றி, வணக்கம்.